ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் கரணக்கிழங்கு இறால் கறி எப்படி செய்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் கரணக்கிழங்கு. இதை பாதியாக கட் பண்ணி தோலை சீவி சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் கடிக்கிற தன்மை இருக்கிறதால கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை பூசிட்டு கட் பண்ணுங்க. அப்படி கட் பண்ணிங்கன்னா கடிக்காது. இதை மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுங்க. இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு தரம் கழுவி எடுங்க. அதில் இருக்கிற அந்த வழுவழுப்பு போக மட்டும் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. இதை இப்போ அவிய வைக்க வேண்டும். அதனால் ஒரு சட்டியில் போட்டு மூடுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு அவிய வையுங்க. இதை கண்ணு நேரம் வச்சு அவிக்க தேவையில்ல. ஒரு கொதி வந்த பிறகு இறக்கிக்கொள்ளுங்க. இனி ஒரு சட்டியில் பொரிக்கிறதுக்கு அளவாக எண்ணெய் விட்டு அவிச்ச கரணக்கிழங்கு துண்டுகளை பொரிச்சிடுங்க. நல்லா முருக பொரிக்க தேவையில்ல, ஓரளவு அரைப்பதத்துக்கு பொரிஞ்சா காணும். இதை மாதிரி எல்லாத்தையும் பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. இனி ஒரு சட்டியில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு ஒரு டீஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. அதோட கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சு கொள்ளுங்க. வெங்காயம் நல்லா வதங்க தேவையில்ல, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சம் உப்பும் சேர்த்து தாளிச்சு கொள்ளுங்க. இனி க்ளீன் பண்ணி வச்ச இறாலை போட்டு கிளறி விடுங்க. இதுக்கு நான் இருநூற்றி ஐம்பது கிராம் இறால் எடுத்திருக்கிறேன். இறால் வேகின பிறகு ஒரு தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கொள்ளுங்க. அதோட ரெண்டு கப் தண்ணி சேர்த்து மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு கிளறி விடுங்க. உப்பு ஏற்கனவே போட்டிருக்கிறதால அளவை பார்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பொரிச்ச கரணக்கிழங்கு துண்டுகளை போட்டு கிளறி விடுங்க. அதோட வெந்தயம் ஒரு டீஸ்பூனும் போட்டுக்கொள்ளுங்க. இந்த நேரத்தில் தேங்காய் பால் முதல் பால் ஒரு அரை கப் சேர்த்து கொள்ளுங்க. அதோட நல்லா திக்காக கரைச்ச பழப்புளி ஒரு ஸ்பூன் விட்டு கிளறி விடுங்க. இப்போ நல்லா வத்திட்டு இருக்கு. இந்த டைமில் இறக்கி கொள்ளுங்க.
அவ்வளவுதான், கரணக்கிழங்கு இறால் கறி ரெடி. நீங்களும் இந்த மெத்தடில் செய்து பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.